ஸோ ஹையர் லெவல்க்கு உங்க சார் உங்கள் கேம் கற்றுக்கி ஸோ நம்ம இன்றைக்கி என்ன எபிசோடு பார்க்க அப்படின்னா டெட் மேன் வாக்கிங் அப்படின்ற மிஷின் தான் பார்க்க போனோம் ஸோ அங்கே கேமுக்குள்ளே போனோம் செம்மையாக இருக்கும் இருந்துடும் பார்க்குறதுக்கு டாச் மொங்கல் மாதிரி மாதிரி தான் அதில் டென் பெர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் அப்படி இருக்கும் மற்றபடி மீதி இருக்கிறதெல்லாம் வேறு தான் We haven't really talked about anything either. But if no when he starts asking questions about why you're not feeding worms south of the Canadian border. Oh we got problems. Yeah, no shit. We're in it. Together. So if your problems are my problems, then I'm <laughs> வச்சுக்கணும் இப்ப அவனோட நிலமை பாருங்க இப்ப அவன் நம்மளை தாக்கிடுவான் கெட்டவனாகிட்டான் நல்லது பேசுற மாதிரியே பேசி கூப்பிட்டு போயிட்டு செம்மையா இருக்கு சுத்தி பாக்கிறதுக்கு வேற லெவல்ல இருக்கும் நாங்கள சுற்றி பார்த்திருக்கோம் ஒருத்தரை போய் அப்ப நல்லா இருக்கும் எந்த இடத்துல இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும் வேலையை பார்த்துட்டா பாருங்கள் கட்டையாட்டம் ஆச்சு புத்த அஷ்டம் முத்து நிமிஷம் எங்கள் வீட்டிலையும் இதை மாதிரி ஒன்று இருக்குது என்ஜாய் பண்ணுற பேஸ்டெல்லாம் எங்கள் வீட்டில் இருந்து நசுக்கிறதுக்கு வச்சுருக்காங்க ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் சென்னாக செத்து போயிடுவான் அது கல் சேம் ஷேப்பில் தான் இருக்கும் அதுவும் ஸோ ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்கிற மைக்கிள் doctors Suggesting a fondness with leader burgers. Probably about to find one in his gut. Still in its wrapper. Right next to the bottle of scotch and pack of redwoods. See the broken capillaries round the nose? Ah! Oh, ah! Back from the dead, ah! motherfucker! Ah! Come on. Might be in the other room. Give it up. Come on. Give want number எங்க பார்க்காம போங்க மைக்கிளே நீயும் கேரணும் மைக்கிளும் சரியில்லை ஓப்பேர பார்க்குறியா சாரீடா மைக்கிளே தவறான வேண்டாம் ஒன்னா

நொரு சுரானை நெஞ்சிலே சுட்டான் இன்னும் வரத்தான் இருக்கான் நீ எல்லாரும் போது நான் நம்ப सुनனும் 1 2 3 நம்ம எப்பயும் நெஞ்சில் தான் சுட்டு பழக்கம் சில டைம் குறி தவறிடுறதுனால அது வந்து முதுகு போயிடுது இப்போ மூஞ்சியில் சுட்டுட்டோம் என்ன நீ வரான் வரான் அப்படி வரான் வந்து அப்படியே ஜேம்ஸ் பாண்டியவர் எந்த பேர்ட்டு வந்தாலும் அவளை தாக்கிடலான்னுப்பா வந்து பேர் அவன் சுட்டா நம்ம சுட்டோம் அவ்வளோதான் எப்படி வந்தாலும் நான் தாக்கிடுவேன்டா இந்தா சாரி காய் நீ தானே எல்லாருக்கும் ஆப்ரேஷன் பண்ணுறீங்க ரெஸ்டியன் பீஸுங்க வெளில வர முடியல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா நம்மக்கிட்ட பேச்சே கிடையாது ஃபுல்லாக வீச்சு தான் கை வைக்க வந்ததுக்கப்புறம் காலியாச்சு ஒரு கன்று கொடுறா இவங்கண்ணா எடுக்கவே இல்லையா இந்த கண்ண நல்லா இருக்கும் டப் டப் டப்னு சுடும் சாரிகா கரெக்டாக தான் போயிக்கணும் நீ என்ன உன்னை சொல்கிற தேவையில்ல அதனால் தான் மார்க் பண்ணல இருந்தாலும் நீ வந்து ஒரு கெட்டவன் தானே அதனால் உன்னை எதுக்காக இருந்தாலும் சுட்டுதானே ஆகணும் இந்த என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவி இதுக்கு மேலே இதுக்குள்ளேயே குள்ளியான் தெரில்லியே ஒரு இடம் அது மேலே எங்கே போடுது இங்க இருக்கா வழி சாரி ஒழுங்காக ஒரு சூட்டிலே சுட்டு தானே உயிரோட இருப்பியா உட்காந்த மாதிரியே கரம்ப புல் ஜேம்ஸ் வண்டி விடுவோம் 고프트는 니가 나파워, 고잉, 로라, 터피치타. Tarama, 니가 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 நான் வேறு அதை மூட்டிங்கன்னு மைக்கிள் ஃபுல் ஹெல்த் ஆகிடுச்சு இந்த விண்டோவை உடைக்கணும் இது மட்டும் ஏன் தனியாகுது இது போகல உடனே நம்ம இப்படியே ஜம்ப் ஆகிட்றோம் மைக்கில் குதிக்கிறதுக்கு ஒரு இது இல்லையா உக்குப்ப தொட்டில் காலு செம்மாட்டி வாங்கியிருக்கும்

இது மைக்கேல் ரொம்ப பாவம் தான் மூஞ்சி முத கொண்டு எல்லாமே அடி வாங்கியிருக்கு பாவம் மைக்கேல் சாரிக்கா உன் காரை தெரியாம ஆயிடுச்சுட்டேன் த்ரீ ஸ்டாரில் இருக்கேன் போய் மழைக்குள்ளே ஏற போகிறேன் நம்ம கார் பல்டி அடிக்க வச்சிட்டேன் மலையில் போய் நம்ம நின்று நினைச்சுக்கோங்க போலீஸ் அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு ஐயோ இந்த மலை சின்ன மலைன்னு சைக்கிளாக பார்க் பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஆயிடும் ரயில்வே ட்ராக் வரையுது கார் தான் ரொம்ப கேவலமாயிடுச்சு வேற கார் மாத்திங்க போவோம்

funding like i care about your funding i'm out dave you're not i need you to meet my boss we'll be downtown in the plaza between the fib and the iaa buildings the iaa building you fucking kid me after the span i just have with those agencies thumbnail is controller car is michael car is not that control is on ஒழுங்காக நட வேண்டியதுன்னா நான் என்ன பண்ணிருப்போம் என் நோந்திங்கன்னா டேரெக்டா என் வேலைக்கு பார்த்துன்னு போயிருந்தேன் செம்மையாக இருக்குது கண்ட்ரோல் நம்மளே எங்கேயா போனான்னு நினச்சாலும் எவனா வந்து நடுவில் குத்திடா

I am a, it but yeah, I mean, I'm a great thief, but that's you know, the other shit that I ain't got figured out. So, what's the deal, man? What's the deal with the bureau? This clown, I mean, he's okay, guy, fucking cocksucker. So, and in the story, I'm a rumble cut up at a Romanar place in his The way it was supposed to go. One guy got killed, so I had to go into kind of a, an informal <laughs> witness protection program. He helped me, I didn't reveal secrets of his, everything was cool. The problem started recently. He shows up, starts calling in favors, telling me to do shit. I mean, look, Franklin, I'm working for the fucking vets. Oh, fuck, man. Oh, fuck, man, yeah, and that ain't even the worst part. Oh. I ain't gonna tell you about Trevor? Hmm? Man, I, I think so, shit. Well, if you only think so, then I wasn't being completely honest. He's out of hell walking on earth. That's what he is. Calumbi, calumbi, calumbi. Oh, yeah, good luck with that. Shit, I'm yang mana lo ya? Ini nang aku di petarung mana pantrangan gak iwan gak? PC ini, cah. ముంచేషన్ ము థ్యాంక్ యూ ఫర్ వాచింగ్ దిస్ వీడియో మరక్ పను షేర్ పండి సబ్స్ైబ్ పం బాయ్